ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் வரப்போற மாசங்கள்ல இந்தியாவுக்கு வரப்போறாரு. இப்படி வரக்கூடிய ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான அரசு அதிகாரிகளுக்கும் நடுவில் ஒரு முக்கியமான மீட்டிங் நடத்தப்படலாம். இப்படி நடத்தப்படுறப்போ இரண்டு முக்கியமான திட்டங்கள் வரப்போற நாட்கள்ல இந்தியாவோட வளர்ச்சிக்கும் ரஷ்யாவோட வளர்ச்சிக்கும் ரொம்பவே முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த திட்டங்களுக்கு கையொப்பமானது இடப்படலான்ற ஒரு செய்தி வெளியில வந்திருக்கு. இப்ப சம்பந்தமே இல்லாமல் இந்த ஒரு டாபிக் வெளியில வந்தது காரணம், கிரெம்லின் இன்னைக்கு அவங்களோட ஒரு செய்தியில குறிப்பிட்டிருக்கிறது, ரஷ்யாவோட அதிபர் இந்தியாவுக்கு போறதுக்கான அந்த திட்டம்ன்றது இறுதி கட்டத்துல இருந்துட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்துல இதுக்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டு அதை பத்தின செய்திகள் வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரஷ்யாவோட அதிபர் இந்தியாவுக்கு வந்தார்னா அது என்ன விதமான ஒரு நடைமுறை சிக்கல்களை உலக அரசியலில் ஏற்படுத்தும்? ஏன்னா இப்ப ரஷ்யாவோட அதிபர் இந்தியாவுக்கு வராருன்னா அதுல இந்தியாவுக்கு நடக்கக்கூடிய சாதகமான சில விஷயங்கள் என்ன, ரஷ்யாவுக்கு நடக்க போற சில சாதகமான விஷயங்கள் என்ன? குறிப்பா சொல்லணும்னா ஜியோ பொலிட்டிக்ஸ்ல சென்னைக்குன்னு ஒரு முக்கியமான இடத்தை இந்த ஒரு சந்திப்பு கொடுக்கறதுக்கான அந்த வாய்ப்பானது இருக்கு. ஸோ இதை பத்தின எல்லா செய்திகளையும் இந்த ஒரு பதிவுல பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கே Tamil Pokkisham TP Trendings. கடைசியா 2024 ரஷ்யாவோட ஆனுவல் சம்மிட்ல பங்கேற்கிறதுக்காக இந்தியாவோட பிரதமர் அவர்கள் ரஷ்யாவுக்கு கிளம்பி போயிருந்தாங்க. ஆனா மோடி அவர்கள் புதினை ரஷ்யாவில் வச்சு சந்திச்ச அதே வேளையில, ஆனா இதே நேரத்தில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இந்தியாவுக்கு வரணுன்ற ஒரு அழைப்பும் இந்தியா சார்பாக விடுக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் இதில் நடைமுறை சிக்கல்கள் நிறைய இருக்கு. ஏன்னா ரஷ்யாவோட அதிபர் இந்தியாவுக்கு வராருன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட ப்ரெஷரை இந்தியா தாங்க வேண்டிய அந்த ஒரு நிலைமையானது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல்வேறு விதமான ஐரோப்பிய யூனியனை சார்ந்த நாடுகள் இந்தியாவை டைரக்டாகவே ப்ரெஷர் பண்ணுவாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி இந்த ஒரு சந்திப்புன்றது இந்தியாவில் வச்சு நிகழ்த்தப்பட்டுச்சுன்னா அது இந்தியாவுக்கு பல்வேறு விதமான நலத்திட்டங்கள்ன்றதை கொடுக்கும், பல்வேறு வகையில் நமக்கு சாதகமான ஒரு வாய்ப்பாக மாறும். இதை வந்து மூணு விதமாக என்னால் பிரிக்க முடியும். ரஷ்யாவோட அதிபர் இந்தியாவுக்கு வர்றது எல்லா துறைகள்லையுமே நமக்கு ஒரு பெரிய பூஸ்டப்பாக மாறும். ஒன்று டிஃபென்ஸ் ரீதியானது, இன்னொன்று எக்கானமி ரீதியானது, மூணாவது இருக்கக்கூடியது இராணுவம் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகளில் டைரக்டாக ரஷ்யா இந்தியாவை எப்படி ஆக்சஸ் பண்ணும், இந்தியா ரஷ்யாவோட பகுதிகளை ஆக்சஸ் பண்ணுறதுக்கான அந்த வழிமுறைகள். முதல்ல இந்த டிஃபென்ஸ் சம்பந்தப்பட்ட அந்த ஒரு முக்கியமான அறிவிப்பை பார்த்தோன்னா பிரம்மோஸ் 2ஓட அந்த ஒரு உற்பத்தி. இப்போ பிரம்மோஸ் மிசைல் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஒன்று தான். பிரம்மோஸை நம்ம உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம், ரஷ்யாவும் இந்தியாவும் சேர்ந்து தயாரிக்கப்பட்ட ஒரு மிசைல். ஆனால் இப்படி இருக்கக்கூடிய பிரம்மோஸோட அடுத்த கட்ட வேரியண்ட்டாக இருக்கக்கூடிய பிரம்மோஸ் 2 உருவாகும்னு சொல்லிட்டு ஒரு செய்திகள் வெளியிருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் அஃபீஷியலாக இதுக்கான முதற்கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படலை. இதை பற்றி ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை பற்றின சாத்தியக்கூறுகளை நாங்கள் இந்த இடத்துல ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்காங்களே தவிர ப்ராக்டிக்கலாக இந்த மிசைல் உருவாகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஏதாச்சும் இருக்கா, அப்படி இல்லைனா இந்த மிசைலை உருவாக்குறதுக்கான அந்த தொடக்க பணிகள் ஏதாச்சும் தொடங்கியிருக்கான்னு பார்த்தோன்னா இப்போ வரைக்கும் நடந்துட்டு இல்லை. அதுக்கு மெயினான காரணமே இந்த யூஸ் பண்ணக்கூடிய அந்த இன்ஜின் தான். இதில் ஸ்கிராம்ஜெட் இன்ஜினை யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருந்தாலும் இது ரஷ்யாவோட ஜிர்குன் ஆன்டிசிப் மிசைல ஒத்த ஒரு வேரியண்ட்டாக இந்த இடத்துல உருவாகிட்டு இருக்கு. இப்படி பார்க்குறப்போ ரஷ்யா கிட்ட ஆல்ரெடி அந்த மாதிரி டெப்ளாய்டு ஒரு மிசைல் இருக்கப்போ இதோட இன்ஜின் டெக்னாலஜியை ஷேர் பண்ணுறதுல ரஷ்யா கொஞ்சம் தயக்கம் காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. பத்தாத குறைக்கு நம்ம சமீபத்தில் ஒரு 1000 செகண்ட் இந்த ஸ்கிராம்ஜெட் ஹைப்பர்சானிக் ஸ்கிராம்ஜெட் இன்ஜினை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கோம். ஸோ அப்படி இருக்கப்போ இந்த டெக்னாலஜி ஷேரிங்கில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளானது இப்போ நிவர்த்தியாக இருக்கு. சில கிரிட்டிக்கல் எலமெண்ட்ஸை மட்டும் ரஷ்யா ஷேர் பண்ணாங்கன்னா நம்மளால இப்போ இந்த பிரம்மோஸ் 2 ப்ராஜெக்டை கண்டிப்பாக ஆப்ரேஷனல் ஸ்டேட்டஸ்க்கு கொண்டு வர முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிரம்மோஸ் 2 சம்மந்தப்பட்ட அந்த முக்கியமான கையெழுத்தானது இந்த ஒரு மீட்டிங்கில் ஃபைனலைஸ் பண்ணப்படலான்றதும் சொல்லியிருக்காங்க. இந்த டீல் மட்டும் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் உருவாக்கிருச்சுன்னா அது சவுத் ஏஷியன் கண்ட்ரீஸில் ஒரு மிகப்பெரிய ஜியோ பொலிட்டிக்கல் ஷிஃப்ட்டை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் ஏஷியன் கான்டினென்ட்டில் ரொம்பவும் கேப்பபிளான ஒரு ஹைப்பர்சானிக் க்ரூஸ் மிசைலை கொண்டிருக்கக்கூடிய முதல் நாடாக இந்த இடத்துல இந்தியா உருவாகிறதுக்கான அந்த ஒரு சான்ஸ் இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா இந்த ட்ரேட் அண்ட் எக்கானமியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட சென்னை போர்ட்லேருந்து ரஷ்யாவோட விளாடிவோஸ்டாக்கு ஆல்ரெடி ஒரு சீ ரூட்டை ப்ரொபோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பொருளை ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறோன்னா இந்த INSTC ரூட்ன்றது இப்போதைக்கு ப்ரொபோசலில் இருக்கு. ஆனால் இப்போதைக்கு ப்ராக்டிக்கலாக நமக்கு வந்திருக்கக்கூடிய வழி சென்ட் பீட்டர்ஸ்பர்க்ல இருந்து கிளம்பக்கூடிய கண்டெய்னர்ஸ் அந்த கப்பல்களானது சூயஸ் கேனல் ஆக்சஸ் பண்ணி நம்ம இந்தியாவோட மும்பை போர்ட்டுக்கு வந்துட்டு இருக்கு. இதோட மொத்த தூரம் எந்த அளவுக்கு பார்த்தோன்னா 8700 நாட்டிக்கல் மைல்ஸுக்கும் அதிகம், ஏறத்தாழ ஒரு 14,000 கிலோமீட்டர்கள் தூரம் இருக்கக்கூடிய ஒரு கடல் வழிப்பகுதி. ஆனால் இதுவே நம்ம சென்னை போர்ட்ல இருந்து ரஷ்யாவோட சதர்ன் ஈஸ்டர்ன் சைடில் இருக்கக்கூடிய விளாடிவோஸ்டாக்கு இந்த ஒரு கனெக்டிவிட்டியை ஏற்படுத்திட்டோம்னா இதன் மூலயமா ஏற்படக்கூடிய அந்த பயண தொலைவுன்றது வெறும் 5600 நாட்டிக்கல் மைல்ஸ் தான். இதை கிலோமீட்டர் கணக்கில் பார்த்தோன்னா ஒரு 10,000 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு 4000 கிலோமீட்டரை ட்ராவலில் நம்மளால் மிச்சப்படுத்த முடியும். இதில் ட்ராவல் டைம் மட்டும் தான் மிச்சமாகுமா? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மற்ற சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்த்தோன்னா இப்போ ரஷ்யாவிலேருந்து கிளம்பக்கூடிய அந்த பொருட்களானது மும்பையை தான் மேஜரான ஒரு ஹப்பாக கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மும்பையில் சரக்கு இறக்கி அங்கேருந்து பிரித்து இந்தியாவோட மற்ற பகுதிகளுக்கு அது பிரித்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துல மும்பை ஹப்பாக மாறதுனால அந்த இடத்துல ஏகப்பட்ட லாஜிஸ்டிக் சப்போர்ட்ன்றது தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்பும் அந்த இடத்துல உருவாகி இருக்கு. இப்போ நம்ம மும்பையிலேருந்து இந்த வரக்கூடிய இந்த சீ ரூட்டை பார்ஷியலி ஒரு 20% சென்னைக்கு ரீரூட் பண்ணனாலே சென்னை இந்த இடத்துல ஒரு டிரான்ஸ்போர்ட் ஹப்பாக மாற்ற முடியும். அது மட்டும் இல்லாமல் மும்பை நீங்கள் அந்த இடத்துல கான்சென்ட்ரேட் பண்ணுறீங்கன்னா வெஸ்டர்ன் கோஸ்ட்டில் இந்தியாவோட மேற்கு கடற்கரை பகுதியில் மும்பை தவிர்த்து எந்த ஒரு முக்கியமான போர்ட்டும் கிடையாது. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய விழிஞ்சம் இன்டர்நேஷனல் சீ போர்ட்டுன்றதும் ஸோ அந்த ரெண்டு போர்ட்ஸை தவிர மேஜராக இந்த சைடு எதுவுமே கிடையாது. ஆனால் அதுவே ஈஸ்டர்ன் சைடு பார்த்தோன்னா சென்னை போர்ட் இருக்கு, விசாகப்பட்டினம் போர்ட் இருக்கு, கொல்கத்தாவோட போர்ட் இருக்கு. இது மூணுத்தையுமே நம்மளால இந்தியாவில் ஒரு பெரிய டிரான்ஸ்போர்ட் ஹப்பாக மாற்ற முடியும். இதனால அந்த கூட்ஸ் டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய அந்த டைம்ன்றது குறையும். இந்த ஷிப் மூலியமாக எடுத்துகிட்டு வர அந்த டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் குறையதுனால, கிலோமீட்டர் குறையதுனால அந்த கூட்ஸோட காஸ்ட்டுமே இந்த இடத்துல ரெடியூஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ கவர்மெண்ட் இதை ப்ராப்பராக பிளான் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் முதற்கொண்டு மற்ற நாடுகள்லேருந்து, குறிப்பாக ரஷ்யாவிலேருந்து இறக்குமதி பண்ணுறதை விலையை குறைச்சு வழங்குறதுக்கான ஒரு சாத்தியக்கூறு இந்த இடத்துல இருக்கு. இது ட்ரேட் சம்பந்தப்பட்டது. ஆல்ரெடி சோவியத் யூனியன்ல இது சம்பந்தப்பட்ட சில பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. சென்னைக்கும் விளாடிவோஸ்டாக்குக்கும் நடுவில் முக்கியமான இந்த சீ கனெக்டிவிட்டி ஏற்படுத்துறதுனால இது ஜஸ்ட் வந்து எப்படி சொல்றது ஒரு ட்ரேட் ரூட் மட்டும் கிடையாது, இது முக்கியமான ஒரு மிலிட்டரி ரூட்டாக மாறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஏன்னா சோவியத் யூனியனை பொறுத்த வரைக்கும் அப்போதைக்கு இது ப்ரப்போசலோட நின்னதுக்கு முக்கியமான காரணம் அவங்க யூரோப்பியன் யூனியன் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட பெரும்பான்மையான ட்ரேட், அவங்க செய்யக்கூடிய அந்த ஒப்பந்தங்கள், அவங்க செய்யக்கூடிய அந்த வணிகம் எல்லாமே யூரோப்பியன் யூனியன் மையப்படுத்தியும் லேண்ட் ரூட் மூலயமா அவங்க ஆக்சஸ் பண்ணி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ சோவியத் யூனியன் உடஞ்சதுக்கு அப்புறமா ரஷ்யா வந்து ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்காங்க. அப்போதைக்கு சீனாவை அவங்க ஒரு ஆளாவே பெருசாக கன்சிடர் பண்ணல. ஆனால் இப்போ பார்த்தோன்னா டெக்னாலஜி வைஸும் சரி, இல்லை மிலிட்டரி பவர் வைஸும் சரி, இந்த ரெண்டு நாடுகளும் ஏறத்தாழ ஒரே பொசிஷனில் இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீனாவால் ரஷ்யாவுக்கு டைரக்ட் த்ரெட் ஆனது இருக்கு. என்னதான் இன்னைக்கு ரெண்டு பேரும் நண்பர்களாக பேசிட்டு இருந்தாலும் தமிழில் ஒரு நல்ல பழமொழி இருக்கு, ஒரே உரையில் ரெண்டு கத்தியானது இருக்க முடியாது. அதே ஒரு நிலைமையில தான் இப்போ ரஷ்யாவும் இருந்துட்டு இருக்காங்க, சீனாவும் இருந்துட்டு இருக்காங்க. அவங்கள கவுண்டர் பண்ணனா இது ஜஸ்ட் ஒரு ட்ரேட் ரூட்டாக மட்டும் மாறாது, இது டைரக்டான ஒரு மிலிட்டரி ரூட்டாகவும் மாறும். குறிப்பாக சொல்லணும்னா இது தாய்வானுக்கும் சீனாவுக்கும் நடுவில் பாஸ் ஆகக்கூடிய ஒரு ரூட். ஸோ சீனாவுக்கு இன்டெரக்டாக ஒரு ப்ரெஷர் இது கொடுக்குற மாதிரி தான். இன்னைக்கு ட்ரேட் ரூட்டாக இருக்கக்கூடியது இல்லை ஃபியூச்சரில் வரப்போகிற ரூட்டானது என்னைக்கு வேணும்னாலும் எங்களுக்கு தேவைப்பட்ட மிலிட்டரைஸ்டு ரூட்டாகவும் மாற்றுவோம். இதன் மூலயமா எங்கள் ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் ராணுவம் சம்மந்தப்பட்ட நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கும் இந்த ஒரு வழித்தடத்தை பயன்படுத்துன்றது சீனாவுக்கு வைக்கக்கூடிய இந்த இடத்துல ஒரு செக். இப்போ நான் சம்மந்தம் இல்லாமல் இதை சொல்லலை, ஏன்னா இந்த ரூட்டை ட்ரேட் ரூட்டை எப்படா நீ மிலிட்டரைஸ்டு ஜோனாக மாற்றுவ, இல்லை ஒரு மிலிட்டரி ரூட்டை நீ எப்படி மாற்றுவ? இப்போ நான் அடுத்து சொல்ல போகிற பாயிண்ட் இதுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொடுக்கும். இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் முக்கியமான ஒரு அக்ரிமெண்ட் ஆனது இருக்கு. இன்னும் சைன் பண்ணப்படலை, ப்ரொபோசல்ஸ் ஆனது வைக்கப்பட்டு இந்த ஒரு விசிட்ல சைன் பண்றதுக்கு அதிக பாசிபிலிட்டிஸ் உடைய ஒரு ப்ராஜெக்டா இருக்கு. இது என்ன கேட்டீங்கன்னா ரெசிப்ரோக்கல் லாஜிஸ்டிக்ஸ் அக்ரிமெண்ட்னு சொல்லுவாங்க, RELOஸ்னு சொல்லுவாங்க. இது கேட்குறப்போ உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு லாஜிஸ்டிக்கை மூவ் பண்றதுக்கு இல்லை அதுக்கான ஆக்சஸ் கொடுக்கறதுக்கான ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி தெரியும். ஆனால் இது இப்படி மட்டும் கிடையாது. இதில் மெயினாக அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணுறது மிலிட்டரைஸ்டு ஷிப்ஸையும் அவங்களுக்கு தேவையான உபகரணங்களையும் ஒரு போர்ட்டில் ஸ்டோர் பண்ணுறது, எமர்ஜென்சி டைமில் இல்லை ஏதோ ஒரு அவசர சூழலில் அதை ஆக்சஸ் பண்ணி அங்கே அவங்க கப்பலை நிறுத்தி அதை சீர் பண்ணுறது, அவங்களுக்கு தேவையான ஃபியூலை ஃபில் பண்ணுறது, அந்த கப்பலுக்கு தேவையான சில எமர்ஜென்சி மெட்டீரியல்ஸை ஃபில் பண்ணுறதுன்னு கம்ப்ளீட் ஆக்சஸ்ன்றதை இந்தியாவோட சில போர்ட்ஸில் ரஷ்யாவுக்காகவும் ரஷ்யாவோட சில போர்ட்ஸில் இந்தியாவுக்காகவும் கொடுக்கக்கூடிய ஒரு அக்ரிமெண்ட் தான் இது. இப்போதைக்கு வந்து எப்படி சொல்றது, ஜஸ்ட் ஒரு பேச்சா மட்டும் தான் போயிட்டு இருக்கு. நம்மளோட NSA அவர்கள் ரஷ்யாவுக்கு போனப்பவும் இல்லை ரஷ்யா சம்மந்தப்பட்ட சில முக்கியமான அதிகாரிகள் இந்தியாவுக்கு வந்தப்பவும் இதை சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. ஆனால் இன்னும் இந்த அக்ரிமெண்ட் ஆனது ஃபைனலைஸ் பண்ணப்படலை. ஸோ ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் இங்கே நேராக கிளம்பி வரப்போ இந்த ஒரு அக்ரிமெண்ட்ன்றது சைன் பண்ணுறதுக்கான அந்த பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது என்ன விதத்திலப்பா அந்த சென்னைக்கும் விளாடிவோஸ்டோக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ரூட்டை மிலிட்டரைஸ் பண்ணுறதுக்கான அந்த வாய்ப்புகளை உருவாக்கும்னு கேட்டீங்கன்னா, சென்னை போர்ட்டுன்றது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான போர்ட். அதுவும் சதன் சைடில் இருக்கிறதுல அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட்ஸ்க்கு தேவையான சப்ளைஸை கொடுக்கறதுல இந்த சென்னை போர்ட்டுக்கு ஒரு முக்கியமான பங்கானது இருக்கு. அது மட்டும் இல்லாமல் விசாகப்பட்டினம் போர்ட், கொல்கத்தா போர்ட்டுன்னு சொல்லிட்டு இந்த ஈஸ்டர்ன் கோஸ்ட்டை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் இந்த போர்ட்ஸோட தேவைன்றது அதிகம். அதே மாதிரி ரஷ்யாவோட விளாடிவோஸ்டோக் போர்ட்டுன்றது பசிபிக் ஃபிளீட்டோட ஹெட் குவார்ட்டர்ஸாக இருந்துட்டு இருக்கு. இந்த கோஸ்ட்டை சுற்றி, இந்த ஈஸ்டர்ன் கோஸ்ட்டை சுற்றி ஏகப்பட்ட நியூமரஸ் பேசஸும் அந்த இடத்துல இருக்குது. இப்போ இந்த ரெண்டு நாடுகளும் குறிப்பாக ஒரு முக்கியமான மிலிட்டரி அலையன்ஸை இந்த இடத்துல ஃபார்ம் பண்ணுறாங்க. நாளைக்கு அது ஏதோ ஒரு போர் சூழலில் இந்த ரெண்டு நாடுகளுக்கு உதவி பண்ணுதுன்னா இந்த ஒரு அக்ரிமெண்ட்டை வச்சு, இல்லை ஏதாச்சும் ஒரு மிலிட்டரி எக்ஸசைஸ், இல்லை இந்தியாவுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, ரஷ்யாவுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு வரப்போ இந்தியன் போர்ட்ஸில் ரஷ்யாவால் ஃபியூவலை ஃபில் பண்ண முடியும். ஃபியூவலை ஃபில் பண்ணுறது மட்டும் இல்லை, இந்தியாவால் சில வெப்பன் சிஸ்டம்ஸையும் ரஷ்யாவோட கப்பல்களுக்கு இந்த இடத்துல ஷேர் பண்ண முடியும். அந்த கிரிட்டிக்கல் எலமெண்ட்ஸ்ன்றதை இன்டெரக்டாக இதுதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. முக்கியமான அம்யூனிஷன்ஸை கொடுக்குறது, இல்லை அவங்களுக்கு தேவையான எசென்ஷியல் சப்ளைஸை கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு நாடுகளும் இந்த ஒரு ரூட்டை ஆக்சஸ் பண்ணி இந்த போர்ட்டை இந்த இடத்துல ஆக்சஸ் பண்ணுறது மூலயமா அதுக்கான தேவையான அந்த டெக்னாலஜிஸை இவங்களால் இந்த இடத்துல ஷேர் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மூணு அக்ரிமெண்ட்ஸும் வரப்போகிற இந்த ஒரு விசிட்டில் சைன் பண்ணுறதுக்கு அதிக பாசிபிலிட்டிஸ் உடைய ஒரு அக்ரிமெண்ட்டாக இந்த இடத்துல மாறி இருக்கு. இந்த விசிட்டோட ஃபைனல் டேட்ன்றது இன்னமும் இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணப்படலை. மேபி செப்டம்பரோட முதல் 2 வாரங்களையோ இல்லை அதுக்கு அடுத்த மாதங்களே இது விசிட் ஆனது நடக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் இந்த இடத்துக்கு வந்தார், இந்தியாவுக்கு வந்தார்னா ஏகப்பட்ட நாடுகளோட கண்கள் அது உறுத்தும். குறிப்பாக நம்மளோட ரெண்டு நெய்பர்ஸுக்கு. இது S-400 deal இன்னும் நம்ம வந்து முழுசாக வாங்கி முடிக்கல, அது சம்மந்தப்பட்ட சில ப்ரெஷர்ஸ் இந்த இடத்துல போடப்படலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்தியாவை ரொம்பவே நெருக்கமாக வச்சுக்கிறதுக்கு ரஷ்யா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய செய்திகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். T-14 ஆர்மட்டாவோட டெக்னாலஜி நாங்கள் ஷேர் பண்ணுறோன்றது, Tu-160 பாம்பர்ஸ்க்கான டெக்னாலஜி நாங்கள் ஷேர் பண்ண தயாராக இருக்கின்றது, Tu-160 விமானத்தை நாங்கள் லீஸுக்கு கொடுக்குறோம் இல்லை விற்பனைக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம் சில செய்திகள் வருது. அதே மாதிரி ரஷ்யாவோட Su-57க்கான கம்ப்ளீட் டெக்னாலஜி நாங்கள் ஷேர் பண்ணுறோம்னு சொல்றதுன்னு இந்தியாவை இந்த இடத்துல ரஷ்யா லூஸ் பண்ண விரும்பலை. அவங்க முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ராட்டஜிக்கல் பார்ட்னராகவும் பெரிய ஒரு டிஃபென்ஸ் பார்ட்னராகவும் இந்தியாவை இந்த இடத்துல ஹோல்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம மூலியமா அவங்களுக்கு அவ்வளோ ரெவன்யூ ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆயில் மூலியமா வரக்கூடிய ரெவன்யூ இப்போ குறைய ஆரம்பிச்சிருக்கு. யூரோப்பியன் யூனியனோட சாங்ஷன்ஸ்ன்றது இந்தியாவோட மேஜர் ஆயில் இம்போர்ட்டர்ஸ் இந்த இடத்துல ஹிட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. அப்படி இருக்கப்போ இந்த டிஃபென்ஸ் டீல்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து இந்தியாவை ஹோல்ட் பண்ணுறதுக்கு ரஷ்யா எவ்வளோ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ரஷ்யா விட்டு இந்தியா கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிருக்காங்க. மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே திட்டங்களை உருவாக்குறது, வெஸ்டர்ன் பார்ட்னர்ஸோட டைப் வச்சு இந்த ஒரு ட்ரேடை பேலன்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்தியா ஏகப்பட்ட மூவ் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இது ரஷ்யா இந்தியா ரிலேஷன்ஷிப்பில் எந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.